ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Muthayammal Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டானமஸ் காலேஜ் 2. இது பார்த்தீங்கன்னா ராசிபுரமில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2000 இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜுடைய மோட்டோவே rural upliftment through technical education அப்படிங்கிறது தான். ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா cafeteria, ATM facility, gymnasium, sports and games, transportation facility, learning centers, committees, club and centers, technical club, institutions, innovation council, women empowerment cell, yoga facility and medication சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் தரோவாக இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE biomedical engineering, civil engineering, computer science and engineering, computer science and engineering in cyber security, computer science and engineering in artificial intelligence and machine learning, and electronics and communication engineering, electrical and electronics engineering, mechatronics engineering, mechanical engineering, electronics engineering in VLSI design and technology, BTechல computer science and business systems, artificial intelligence and data science, biotechnology, information technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME, CAD and CAM, computer science and engineering, power system engineering, VLSI design and management கோர்ஸில் MBA, MCA decrease வந்து இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. யூஜி, பிஜி மட்டும் கிடையாது, பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா computer science and engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering. So இந்த மாதிரியான பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஆல்சோ கொடுக்குறாங்க. Like soft skill training, quantitative aptitude, verbal reasoning, logical reasoning, technical training, spoken English கிளாஸஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் செஷன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த காலேஜுக்கு டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா விப்ரோ, பைஜூஸ், மைண்ட்ரி, டிசிஎஸ், டெக் மஹிந்திரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது ராசிபுரமில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த முத்தையம்மாள் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.